மணிப்பூரில் இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே மோதல் கலவரம் தொடர்ந்தாலும் இத்தனை வன்முறைக்கும் பின்னால் இருப்பது பாப்பி எனப்படும் போதைப் பொருள் தரும் மலைகளின் மீதான அதிகாரம்தான் என்பது புதிய தலைமுறை அங்கு நடத்திய கள ஆய்வின் மூலமாக அம்பலமாகியிருக்கிறது.
அது குறித்த தொகுப்பை தற்போது விரிவாக பார்க்கலாம்.
மணிப்பூரில் மட்டும் தோராயமாக ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேல் பாப்பி செடிகள் வளர்க்கப்படுகின்றன. நாட்டிலேயே அதிக அளவில் பாப்பி விளைவிக்கும் மாநிலங்கள் பட்டியலில் மணிப்பூர் முதலிடத்தில் இருக்கிறது. மலைப்பகுதிகளில் உள்ள பாப்பி தோட்டங்கள் குக்கி மற்றும் நாகா இனக்குழுக்கள் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. பாப்பி செடிகள் வளர்க்கப்படுவது சட்டவிரோதம் என்பதால் அவ்வப்போது மணிப்பூரின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் பாப்பி செடி அழிப்பில் ஈடுபடுகிறார்கள். அதோடு மெய்த்தி இனத்தைச் சேர்ந்த பல அரசியல்வாதிகள், தொழில் அதிபர்கள் பினாமிகளின் மூலம் பாப்பி மலைகளை தங்கள் வசம் வைத்திருக்கிறார்கள். மேலும் பாப்பி விளையும் நிலங்கள் அழிப்பு என்கின்ற பெயரில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பிரேன் சிங் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு பல குக்கி இன மக்களை கைது செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஹெராயின் மாஃபியா கும்பலுக்கும் மணிப்பூர் அரசியல்வாதிகளுக்கும் இடையே உள்ள தொடர்புகளை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திய முன்னாள் காவல் அதிகாரி பிருந்தா தற்போது நடைபெற்று வரும் வன்முறைக்கு போதைப்பொருள் மாஃபியாதான் காரணம் என்கிறார்.
You said only drug.
No, the, the reason for violence, this violence is not for reservation of scheduled tribe. It is certainly not, as claimed by, you know, some um, individuals and some leaders. No, it is not so. If it was the issue of scheduled tribe, then, you know, Nagas would have raised the issue. Why not the rest of the tribals? Why not only the Kukis? No, it is not that. Drug mafia and the state is that it has crept into the state assembly, and uh, politicians are taken hold of by drug mafia, and uh, people's representatives whom we elect are taken hold of by drug mafia. That is the reality.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து பதினைந்தாயிரத்து ஐநூறு ஏக்கர் அளவிலான பாப்பி பயிராகும் நிலங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறது மணிப்பூர் அரசு. அதிலிருந்து மீண்ட விவசாயிகள் மாற்று சாகுபடியில் இறங்கியுள்ளனர். இவர்களிடம் பேசிய போது பாப்பி வளர்ப்பில் மிகப்பெரிய லாபம் கிடைத்த போதும் அதிக ஆபத்துகளை எதிர்கொண்டதாக கூறுகிறார்கள்.
Hi chi ka hlo ji he tin a thin ama wang ama se ma sanga C S O ho le hausa ku ki in pi hon a kha phat wa chu ki hon ki chu mang ta ma ho ya na chu ka bo nom he wa wa ka nga wa hi ti ka sei no min sukit ting le tua ki bui na hi ka ni le ji e pui ka ni le hi a hin tun mol le hin thing le
சிறு வயதிலிருந்தே பாப்பி விவசாயத்தில் ஈடுபட்டு வந்துள்ளோம். அதில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் என்றாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. எங்களது குழந்தைகள் பலரும் போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானது எங்களுக்கு வேதனையை கொடுத்தது. அதனால் ஒரு காவல்துறை அதிகாரியின் அறிவுரையின் பேரில் பாப்பி விவசாயத்திலிருந்து வெளியேறினேன். கடந்த இரண்டு வருடமாக வாழைப்பழம் விவசாயம் செய்து வருகிறேன்.
பாப்பி விவசாயத்தால் எனது சகோதரனை நான் இழந்தேன்.
hin ko bu le hin ka bo wa hi sang som gu som gi tam pen la no ki bu hi ei chu ki khet da ni chu hi a hin la hi chi ki hon ka ni le ka bol wa ko na.
பாப்பி தொழில் செய்யும் போது தினமும் நிம்மதியாக உறங்க முடியாது. ஆனால் தற்போது நிலைமை மாறி உள்ளது. நாங்கள் பாப்பி விவசாயத்தில் இருந்து வெளியேறி இரண்டு வருடம் ஆகிறது.
மணிப்பூரில் உற்பத்தி செய்யப்படும் பாப்பி செடிகள் சில மொபைல் யூனிட்டுகள் மூலம் ஹெராயினாக மாற்றப்படுகின்றன. சர்வதேச தரத்திலான சிந்தட்டிக் போதைப் பொருளாக மாற்றுவதற்கு தேவையான ஆய்வகம் மணிப்பூரில் இல்லை என்பதால் மியான்மருக்கு அனுப்பப்படுகின்றன.
மியான்மர், தாய்லாந்து, லாவோஸ் நாடுகளின் எல்லை கோல்டன் ட்ரக் ரூட் என அழைக்கப்படுகிறது. அங்கிருந்து ஹெராயின் மற்றும் மூலப்பொருட்கள் மணிப்பூருக்கு வருகின்றன. மியான்மர் மற்றும் மணிப்பூர் மாநிலத்தின் எல்லை நானூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு அமைந்துள்ளதால் காடுகள் வழியே பாப்பி செடிகளும் ஹெராயினும் பண்டமாற்றம் செய்யப்படுகின்றன. மணிப்பூரில் கிடைக்கும் ஹெராயின் ரயில் மூலமும் சாலை போக்குவரத்து மூலமும் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு கடத்தப்படுகிறது. ஆப்கானிஸ்தான், இலங்கை ஆகிய நாடுகளுக்கு பிறகு இந்தியாவில் கிடைக்கும் ஹெராயின் மணிப்பூர் மாநிலத்திலிருந்து வருவதாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கூறுகின்றனர். மணிப்பூரை பொறுத்தவரை நிலம் வாங்கும் உரிமை குக்கி, நாகா உள்ளிட்ட பழங்குடியினருக்கு மட்டுமே உள்ளதால் மெய்திக்கு பழங்குடி அங்கீகாரம் கிடைத்தால் அவர்களுக்கும் நில உரிமை கிடைக்கும் என்பதோடு பாப்பி மூலம் கிடைக்கும் லாபங்களும் வசமாகும் என்பது இதன் பின்னால் உள்ள மிகப்பெரிய அரசியலாக பார்க்கப்படுகிறது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சுரேந்தருடன் செய்தியாளர் ந. பாலவெற்றிவேல்.
ஆடி வருஷத்துல ஒரு தடவை தான் வரும். அதுவும் நம்ம சென்னை சில்க்ஸ் போல வருமா?